லோகேஷனுடைய பெருமையை பேசும்போது வந்துட்டு கைதியை சொல்றாங்க, விக்ரம சொல்றாங்க, லியோ அண்ட் மாஸ்டரை மட்டும் ரொம்ப காஷியஸாக தவிர்த்த மாதிரி இருக்கு.
இல்லை, அதுதான் எனக்கும் ஒன்றும் புரியல. ஏன்னா லோகேஷுடைய கரியரை பற்றி பேசும்போது நீங்கள் மாஸ்டரையும் லியோவையும் தவிர்த்து விட்டு வந்து நம்ம பேசவே முடியாது. அது இல்லாமல் லோகேஷ் கனகராஜுடைய இன்றைய உயரத்திற்கே அந்த ரெண்டு படங்களும் முக்கியமான காரணம்.
பொதுவாக ரஜினி அவர்களுடைய மேடைகளில் வந்துட்டு மற்ற நடிகர்களை பற்றி பேசுறதை கொஞ்சம் தவிர்த்துப்பாங்க. ஆனால் இதில் வந்துட்டு அஜித் அவர்களுடைய பெயர் பயன்படுத்தப்பட்டிருக்கு.
அப்படியே மைக் முன்னால் நிற்கும் போது அப்படியே மேடையில் பார்ப்பார், யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க பேரை சொல்லி அப்படி பேசுவாரே தவிர அந்த மாதிரி பேசும்போது அஜித் பேரை அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அஜித் பேர் கூட இல்லை, அந்த இடத்துல அவர் சொல்ல வந்தது.
இந்த படம் ஏன்னும் போது இதை எப்படி எடுத்துக்கிறாங்க?
எப்பயுமே என்ன பண்ணுவாங்க சென்சாரில், இந்தந்த காட்சிகளை எல்லாம் நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு யூ தர்றோம், யூஏ தர்றோம், நீங்கள் கட் பண்ணலைன்னா ஏ தர்றேன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸோட தான் அவங்க சொல்லுவாங்க எப்பயுமே. ஏ தேவையில்லைன்னு நினச்சிருந்தா அவங்க சொல்கிற கட்டெல்லாம் ஒத்துக்கிட்டு நீங்கள் வந்து யூ சான்றிதழை யூஏ சான்றிதழை வாங்கியிருக்க முடியும். காரணம் என்னன்னா படத்தில் நிறைய இடங்கள்ல வன்முறை தூக்கலான காட்சிகள் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் யூஏஇக்காக அதெல்லாம் கட் பண்ணீங்கன்னா படம் ஜம்ப் பண்ண ஆரம்பிச்சிடும். இந்த படத்துல வந்து ஓவர் வன்முறை இருக்கே அப்படின்னு கலாநிதி மாறன்கிட்டே ரஜினி பேசும்போது அது சென்சார்ல நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து கலாநிதி மாறன் அவருக்கு அஷூரன்ஸ் கொடுத்ததாகலாம் சொன்னாங்க. ஒருவேளை இன்றைக்கு வந்து திமுக மீது ஒன்றிய பாஜக ஒரு உக்கிரத்தோட வெறியோட இருக்கிற இந்த நேரத்தில் இவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ்லாம் செல்லாமல் போயிடுச்சோ என்னமோ தெரியல.
இல்லை, எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ரஜினி அவர்கள் வந்துட்டு பாஜகவுக்கு ஒரு விதத்தில் நெருக்கமாக இருக்கும்போது வந்து ஒரு சின்ன ஒரு தலையீடு பண்ணி ஏ யூஏ மாற்றிருக்கலாம்ல.
கூலி படத்துக்கே இந்த தடை விதிக்கிறோம், என்ன இந்த படத்துல ஓவர் வன்முறை இருக்கு, அதனால இந்த படத்துக்கு நாங்கள் சென்சார் சான்றிதழே தரமாட்டோங்கிற நிலைமை ஏற்பட்டால் ஒருவேளை இவர் அமித்ஷாவையோ மற்றவர்களையோ பிடிச்சி வந்து தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு.
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது பத்திரிகை பீரங்கி திரு Bismi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கூலியினுடைய ட்ரெய்லரை பார்க்கும்போது நிறைய சுவாரஸ்யங்கள் இருந்தால் கூட எங்கேயோ ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு சின்ன தோய்வு இருக்குது, பழைய லோகேஷ் ஸ்டைலில் இல்லையேங்கிற இந்த ஒரு பார்வை இருக்குது சார். இது எப்படி?
ஆமாம், என்னன்னா இப்போ லோகேஷ் கனகராஜ் அப்படின்னா ரஜினியோட சேரும்போது அந்த படத்துக்கான எதிர்பார்ப்புங்கிறது ஒரு மிகப்பெரிய அளவில் இருந்தது. ஆனால் என்னென்னா இப்போ அந்த ட்ரெய்லரை பார்த்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரஜினி ரசிகர்கள் பெரிய அளவில் கொண்டாடுறாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு ரஜினி ரசிகர் நண்பர் நான் ஐம்பது தடவை பார்த்துட்டேன் அந்த ட்ரெய்லரை அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த அளவுக்கு ரஜினி ரசிகர்களை வந்து அது வந்து ஒரு பெரிய அளவில் ஈர்த்திருக்கு, அதில் மாற்றம் இல்லை. அதே நேரம் ஒரு காமன் ஆடியன்ஸுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது இன்னொரு பெட்டரான ட்ரெய்லராக இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் இருக்குது, அதில் மாற்றம் இல்லை.
நிச்சயமா சார். சரி, இப்போ வந்து பேசின எல்லா ஸ்டார்ஸுமே வந்துட்டு இப்போ லோகேஷனுடைய பெருமையை பேசும்போது வந்துட்டு கைதியை சொல்கிறாங்க, விக்ரம சொல்கிறாங்க, லியோ அண்ட் மாஸ்டரை மட்டும் ரொம்ப காஷியஸாக தவிர்த்த மாதிரி இருக்குது. இது என்ன காரணம் இது?
இல்லை, அதுதான் எனக்கும் ஒன்றும் புரியல. ஏன்னா இப்போ லோகே லோகேஷுடைய கரியரை பற்றி பேசும்போது நீங்கள் மாஸ்டரையும் லியோவையும் தவிர்த்து விட்டு வந்து நம்ம பேசவே முடியாது. அது இல்லாமல் லோகேஷ் கனகராஜுடைய இன்றைய உயரத்திற்கே அந்த ரெண்டு படங்களும் முக்கியமான காரணம். அதிலும் குறிப்பாக லியோ குறித்து விமர்சன ரீதியாக ஒரு மாறுபட்ட கருத்தெல்லாம் இருந்தாலும் கலெக்ஷன் வைஸ் பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய வசூலை ஈட்டிய படம். அறநூறு கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. இத்தனைக்கும் அது ஒரு பான் இண்டியா படம் கூட இல்லை. அது பார்த்தீங்கன்னா ஒரு ரீஜனல் லாங்குவேஜ் ஃபிலிமு. அது வந்து இந்த அளவுக்கு கலெக்ட் பண்ணது ஒரு பெரிய விஷயம். ஸோ அதை எதுக்கு இவங்க அவாய்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை ரஜினிக்கும் விஜய்க்கும் வந்து ஒரு மிகப்பெரிய போட்டி இருக்குது. அதனால் இப்போ ரஜினியுடைய விழாவில் நம்ம விஜய் படத்தை பற்றி பேசினா அவர் தப்பாக நினச்சிக்குவார் அப்படிங்கிற காரணங்களால் வந்து அவங்க வந்து அதை அவாய்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் உண்மையில் ரஜினிக்கும் விஜய்க்கும் பார்த்தீங்கன்னா எந்த விரோதமும் இல்லை, எந்த பகையும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் ஒரு வெளியே தெரியாத ஒரு உண்மையை கூட நம்ம சொல்லலாம். அதாவது பார்த்திங்கன்னா ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டார். ஆனால் அதை வந்து அவரால் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. அதுக்கு பல்வேறு காரணங்கள். ஆனால் விஜய் பார்த்தீங்கன்னா ரொம்ப பில்டப் கொடுக்காம டப்புன்னு வந்து அந்த கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ விஜய் வந்து கட்சியை ஆரம்பிக்கும் போது ரஜினிக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் இவருக்கு வெற்றி கிடைக்கணுமேங்கிற கவலையும் ரஜினிக்கு இருந்திருக்கு. அதனால என்னன்னா கட்சி தொடங்குவதற்கு சில விஷயங்கள் வந்து ரொம்ப ஒரு அடிப்படையான தேவை. அந்த விஷயத்தை இவர் செஞ்சிட்டாரா இல்லையா அப்படின்னு ரஜினிக்கு டவுட் வந்து அவருக்கு நெருக்கமான ரெண்டு பேர்கிட்ட, ஒருத்தர் இயக்குனர், ஒருத்தர் ஒரு தயாரிப்பு நிறுவனத்தினுடைய முக்கிய நிர்வாகி, இவங்க ரெண்டு பேரும் ரஜினியோடையும் நெருக்கமாக இருக்காங்க, விஜயோடையும் நெருக்கமாக இருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் இந்த ரெண்டு பேர்கிட்டையுமே ரஜினி வந்து இந்த விஷயத்தை சொல்லி வந்து நீங்கள் விஜய் கிட்ட போய் நான் சொன்னேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து விஜய் மீது ரஜினிக்கு அன்பும் உண்டு, அக்கறையும் உண்டு. ஆனால் அங்கே வெளியில் உள்ள அந்த காக்கா கழுகு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏற்கனவே கொளுத்தி போட்ட ஒரு விஷயம், இன்றைய சூப்பர் ஸ்டார் விஜய் அப்படின்னு சொன்ன அந்த விஷயம், அதை தொடர்ந்து இந்த ரெண்டு ரசிகர்களுக்குள் ஏற்பட்ட அந்த முட்டல் மோதல், இதையெல்லாம் வச்சு எல்லாரும் என்ன முடிவு பண்ணிட்டாங்க, அதாவது ஒரு பொது புத்தியில் உறைஞ்சு போன விஷயமா என்ன இருக்குது அப்படின்னா ரஜினிக்கும் விஜய்க்கும் செட் ஆகாது போல இருக்கு. அப்போ நம்ம விஜயை பற்றி பாராட்டி பேசினா ரஜினி விரும்ப மாட்டாருங்கிற ஒரு மைண்ட் செட்டு வந்துருச்சு. அதனால தான் இந்த ரெண்டு படங்களையும் தவிர்த்து விட்டு எல்லாரும் கடந்து போயிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ விஜயனுடைய பேரை தவிர்க்கிறது அப்படிங்கிறது வந்துட்டு என்ன, இது ஏற்கனவே உட்காந்து ஏதாவது பிளான் பண்ணி இதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு நிலைகள் உருவாக்கப்பட்டிருக்குமா? இல்லை
அப்படியெல்லாம் கிடையாது. முதல்ல நீங்கள் தெரிஞ்சுங்க, இந்த திரையுலகினர் வந்து கிட்டத்தட்ட ஆட்டு மந்தைகள் மாதிரி. நான் அந்த வார்த்தையை சொல்றதுக்காக திரையுலக நண்பர்கள் மன்னிக்கணும், ஆனால் அதுதான் உண்மை. இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு படம் வருது. ஒரு படம்ங்கிறது என்ன படம் இப்போதைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு ஹாரர் படம் வந்து ஜெயிச்சா மொத்த திரையுலகமும் என்ன பார்த்தீங்கன்னா அந்த ஜானர் பின்னால் ஓடுவாங்க. புரியுதா இல்லையா? அந்த கதை நம்ம கிட்ட இருக்கா, நம்ம டேட் வாங்கி வச்சிருக்கிற ஹீரோவுக்கு இந்த ஜானர் செட் ஆகுமா, நம்ம ஒரு டைரக்டருக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கோமே அவருக்கு இந்த ஜானரில் படம் பண்ண தெரியுமான்னு எதுவுமே பார்க்காம அடடா ஒரு பேய் படம் ஓடிடுச்சா நம்மளும் எடுப்போம்னு அது பின்னால் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி படம் ஜெயிச்சிச்சு அப்படின்னா அந்த கா ஜானர் பின்னால் அப்படியே ஓடுவாங்க. அதை குறைந்தபட்ச ஒரு கேள்வி கூட கேட்க மாட்டாங்க. அடடா ஒரே நேரத்தில் பத்து காமெடி படம் வந்தால் மக்கள் எதை ரசிப்பான், அப்போ நம்ம படம் ஓடாமல் போயிட்டா என்ன பண்ணுறதுங்கிற அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் மொத்த பேருமே அது பின்னால் ஓடுவாங்க. ஸோ இதுதான் திரையுலக மனநிலை. அவங்கள நம்ம தப்பு சொல்லலை. என்ன காரணம், அவர்கள்லாம் ஒரு வியாபாரிகள்ங்கிறதுனால இப்போ எதை தின்னா பித்தம் தெளிங்கிற மாதிரி எதை விற்றா மக்கள் வாங்குவான் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட் அவங்களுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட இந்த விழாக்களில் வரும்போதும் அப்படிதான். ஒருத்தர் ஒரு நூல் பிடிச்சி அப்படி போனார் அப்படின்னா மற்றவர்களும் பார்த்தீங்கன்னா அதை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிட்டு போயிடுவாங்க. ஒரு ஆட்டு மந்தையில ஒரு ஆடு காரணம் இல்லாமல் துள்ளி குதிச்சா பின்னால வர்ற நூறு ஆடுகளுமே அதே மாதிரி துள்ளி குதிச்சு ஓடுன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஆட்கள் தான் இந்த சினிமாக்காரர்கள்.
பொதுவாக ரஜினி அவர்களுடைய மேடைகளில் வந்துட்டு மற்ற நடிகர்களை பற்றி பேசுகிறத கொஞ்சம் தவிர்த்துப்பாங்க. ஆனால் இதில் வந்துட்டு அஜித் அவர்களுடைய பெயர் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இது என்ன மாதிரியான ஒரு நிலை?
இல்லை, அப்படியெல்லாம் நம்ம உள்நோக்கம் கற்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொன்று, ரஜினியை பொறுத்த வரைக்கும் அவருடைய பேச்சுங்கிறது மனசிலிருந்து வர்றது. அவர் பாட்டுக்கு மனசுல தோன்றதை பேசிக்கிட்டே இருப்பார். மற்றவங்க மாதிரி ரிஹர்சல் பார்த்து இந்த எழுதி வச்சுட்டு படிக்கிறது, குறிப்பு வச்சு படிக்கிறது, அதெல்லாம் ரஜினிகிட்ட கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் அப்படியே மைக் முன்னால் நிற்கும் போது அப்படி மேடையில் பார்ப்பார், யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க பேரை சொல்லி அப்படி பேசுவாரே தவிர அந்த மாதிரி பேசும்போது அஜித் பேரை அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அஜித் பேர் கூட இல்லை, அந்த இடத்துல அவர் சொல்ல வந்தது அந்த டயலாக். அப்போ நீங்கள் வந்து அந்த டயலாக்கை பேசும்போது அஜித் பேரை தவிர்த்துட்டோ வெங்கட் பிரபு பேரை தவிர்த்துட்டோ நீங்கள் பேச முடியாது. அதனால அப்படி பேசினதை தான் நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் விஜயை உதாரணம் காட்டுகிற அளவுக்கு அங்கே எதுவும் தேவை ஏற்படலை, அதுதான் விஷயமே தவிர மற்றபடி அவருடைய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நம்ம உள்நோக்கம் கற்பிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
இப்போ கூலியினுடைய ப்ரீ பிஸ்னஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ நார்மலாக வந்துட்டு இப்போ சிவாஜி டைமில் கூட இதே தான் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ரூபா பொருளை பத்து ரூபாய்க்கு விலையேற்றி விற்கிறது, அதுக்கப்புறம் அதில் லாபமாக அடைஞ்சாங்கன்னு வைங்களேன். அதே விஷயம் இப்போ பண்ணிட்டு இருக்காங்கன்னும் போது சாத்தியமாகுமா அந்த வசூலை கொண்டு வர்றதுக்கோ இல்லை அது வந்துட்டு வாங்கினவங்க லாபம் அடையிறதுக்கு?
நிச்சயமா இருக்கு, அதில் மாற்றமே இல்லைன்னு சொல்லப்போனால் இதுவரை தமிழ் சினிமாக்களுடைய வியாபாரத்தை எல்லாம் கடந்து கூலி வந்து ஒரு மிகப்பெரிய நம்பரில் வந்து வியாபாரம் ஆயிருக்கு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காம்பினேஷனுக்குன்னு ஒரு எதிர்பார்ப்பு. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே பல முறை சொன்னது தான், இந்த பேன் இண்டியா படம்ங்கிறதுனால பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த முக்கியமான ஆர்டிஸ்ட்லாம் இது உள்ளார இருக்காங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு வசூலில் வந்து ஒரு பெரிய பெஞ்ச் மார்க்கை கிரியேட் பண்ண அப்படி தான் நான் நினைக்கிறேன். பட் எல்லாத்துக்கும் மேலே படத்தினுடைய கண்டென்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியமானது. நம்ம அதுக்கு முன்னால் பேசுறதுங்கிறது இந்த எரும மாட்டை தண்ணிக்குள்ளே போட்டுட்டு வேலை பேசுகிற கதை தான், அதில் மாற்றம் இல்லை. பட் இந்த காம்பினேஷனுக்கு இப்படி ஒரு எதிர்பார்ப்பு கிரியேட் ஆகிருக்கு. இந்த எதிர்பார்ப்புகள் எல்லாமே அப்படி தியேட்டருக்கு ஆடியன்ஸாக கன்வெர்ட் ஆனால் இவ்வளோ ரூபா கலெக்ட் ஆகுங்கிற அடிப்படையில் நம்ம பேசுகிறோம். அதே நேரம் இதில் ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜ் ஒன்று இப்போதைக்கு ஏற்பட்டிருக்கு. அது என்னன்னா இந்த படத்துக்கு கிடைத்த அந்த ஏ சான்றிதழ், அது வந்து ஒரு மிகப்பெரிய செட்பேக், அதில் மாற்றமே இல்லை. என்னென்னா சென்னையில் முக்கியமாக அந்த பிவிஆருடைய மல்டிப்ளெக்ஸ்க்கெல்லாம் நீங்கள் போனீங்க அப்படின்னா ஒரு ஏ படத்துக்கு குழந்தைகளையோ சிறுவர் சிறுமிகளையோ அவங்க வந்து கம்பல்சரியாக அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வந்து ஃபேமிலியோட படத்துக்கு போனாலும் இவர்களை அனுமதிப்பது இல்லைங்கிறதுல அவங்க ரொம்ப உறுதியாக இருக்காங்க. ஸோ அது வந்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய சிக்கல். பொதுவாகவே விஜய் ரஜினி படங்களுக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் அப்படி கூட்டம் கூட்டமாக திரண்டு வருவாங்க. அப்படி வரும்போது குழந்தைகளோடையும் தான் வந்து ஆகணும் அவங்க. இப்போ குழந்தைங்களை கொண்டு போய் நீங்கள் காப்பகத்தில் விட்டுட்டுலாம் வர முடியாது. அதனால பார்த்தீங்கன்னா அது வந்து இங்கே பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது தவிர வெளிநாடுகளில் இந்த சென்சார் விதிகள் ரொம்ப கடுமையாக பின்பற்றுறாங்க. முக்கியமாக யூஏஇ போன்ற அந்த ஜிசிசி நாடுகள்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. லாஸ்ட் டைம் கூட ஏதோ ஒரு பெரிய ஆர்டிஸ்டுடைய படம் இதே மாதிரி ஏ சான்றிதழ் கொடுக்கப்பட்டு ஃபேமிலியோட அந்த படத்தை போய் பார்க்க முடியலங்கிறத பல பேர் நான் துபாய் போகும்போதெல்லாம் நேரடியாகவே சொன்னாங்க. சார் என்ன சார் இந்த மாதிரி பெரிய படங்களை தான் சார் ஃபேமிலியோட போய் பார்ப்போம், அதையும் இவங்க ஏ சர்டிஃபிகேட் படமாக எடுத்துடுறாங்க, எங்களால் ஃபேமிலியோட பார்க்க முடியல அப்படிலாம் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. பட் அந்த ஆபத்து இந்த படத்துக்கு இருக்கு.
நாற்பது வருஷம் ரஜினியினுடைய வாழ்க்கையில வந்துட்டு ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ஏ படம் வந்திருக்கும். இன்னைக்கு இந்த படம் ஏன்னும் போது இதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை இல்லை ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படத்திற்கு கொடுக்கப்பட்ட ஏங்கிறது வந்து ஆபாசத்துக்கு கொடுக்கப்பட்ட ஏ இல்லை. நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். லோகேஷ் கனகராஜை பொறுத்த வரைக்கும் கண்ணியமாக படம் எடுக்கிற ஒருத்தர் தான். அவருடைய படங்களில் உள்ள ஒரே விமர்சனம் என்னன்னா வன்முறை வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது அந்த டீ ட்ரைலரை பார்க்கும் போதே பார்த்தோம். சும்மா பார்த்தீங்கன்னா இப்படி ட்ரில்லிங் மிஷினை வச்சு ஓட்டை போடுற மாதிரியெல்லாம் அடி பின்னிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த வன்முறைக்காகத்தான் இந்த ஏ சான்றிதழே வழங்கப்பட்டிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கடுத்து இந்த படத்தை எப்பயுமே என்ன பண்ணுவாங்க சென்சாரில், இந்தந்த காட்சிகளை எல்லாம் நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு யூ தர்றோம், யூஏ தர்றோம், நீங்கள் கட் பண்ணலைன்னா ஏ தர்றேன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸோட தான் அவங்க சொல்லுவாங்க எப்பயுமே. படத்தை படத்தை பார்த்துட்டு அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ப்ரொடியூசர் டைரக்டரை கூப்பிட்டு இப்படி தான் அவங்க வந்து எப்பயுமே பேச்ச ஆரம்பிப்பாங்க. நீங்கள் நினைத்திருந்தால் உங்களுக்கு ஏ தேவையில்லைன்னு நினச்சிருந்தா அவங்க சொல்கிற கட்டெல்லாம் ஒத்துக்கிட்டு நீங்கள் வந்து யூ சான்றிதழோ யூஏ சான்றிதழோ வாங்கியிருக்க முடியும். ஆனால் என்ன கேட்டால் இந்த முடிவை எடுக்காமல் நீங்கள் ஏன் வேணாலும் கொடுங்க, நான் எதையும் கட் பண்ண மாட்டேன்னு இவர்கள் சொன்னதற்கு காரணம் என்னன்னா, படத்தில் நிறைய இடங்கள்ல இந்த ஆட்சேபத்துக்குரிய காட்சிகள், ஐ மீன் அந்த வன்முறை தூக்கலான காட்சிகள் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் யூஏஇக்காக அதெல்லாம் கட் பண்ணீங்கன்னா படம் ஜம்ப் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அதன் காரணமாக கூட அவங்க விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே கதை கேட்கும் போது ரஜினிக்கும் தெரியும் தானே என்ன.
நிச்சயமா நிச்சயம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த படம் துவங்கும் போது இந்த படத்தில் வந்து ஒவ்வொரு வன்முறை இருக்கே அப்படின்னு கலாநிதி மாறன்கிட்டே ரஜினி பேசும்போது அது சென்சாரில் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து கலாநிதி மாறன் அவருக்கு அஷூரன்ஸ் கொடுத்ததாகலாம் சொன்னாங்க. ஒருவேளை இன்றைக்கு வந்து திமுக மீது ஒன்றிய பாஜக ஒரு உக்கிரத்தோட வெறியோட இருக்கிற இந்த நேரத்தில் இவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ்லாம் செல்லாமல் போயிடுச்சோ என்னமோ தெரியல.
இல்லை, எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ரஜினி அவர்கள் வந்துட்டு பாஜகவுக்கு ஒரு விதத்துல நெருக்கமா இருக்கும்போது வந்து ஒரு சின்ன ஒரு தலையீடு பண்ணி ஏ யூஏ மாத்திருக்கலாம்ல.
இல்லை, ரஜினியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்களில் தலையிட மாட்டார் எனக்கு தெரிஞ்சு. அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது டைரக்டர் படம், இது ப்ரொடியூசர் படம், நம்ம வாங்கின பணத்துக்கு நம்ம நடிக்கிறது அதோட முடிச்சுக்கணும், அதுதான் அவருடைய அதிகபட்ச இதாக இருக்கும். ஒருவேளை கூலி படத்துக்கே இந்த தடை விதிக்கிறோம், என்ன இந்த படத்தில் ஓவர் வன்முறை இருக்குது, அதனால இந்த படத்துக்கு நாங்கள் சென்சார் சான்றிதழே தரமாட்டோங்கிற நிலைமை ஏற்பட்டால் ஒருவேளை இவர் அமித்ஷாவையோ மற்றவர்களையோ பிடிச்சி வந்து தன்னோட இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. பட் இந்த சென்சார் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது ஒரு நார்மலான விஷயம்தான். இதற்காக ஒரு ஒரு ஆளை போய் பார்த்து வந்து கொஞ்சம் அழுத்தம் கொடுங்கன்னு சொல்றது ரஜினிக்கே அது இடுக்கான ஒரு விஷயம். ஸோ அதை அவர் செய்ய மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன்.
நிச்சயமா சார். நாற்பது வருஷமா குழந்தைகளால தான் ரஜினியுடைய படமே. இப்போ குழந்தைகள் பார்க்காத ரஜினியோட படம் என்ன வசூல் சார் செய்யும்?
இல்லை, அதுதான் ஒரு டவுட்டு. இப்போ நமக்கு என்ன பார்த்தீங்கன்னா ரஜினி படம்ங்கிறதே ஒரு குழந்தை குட்டியோட குடும்பத்தோட பார்த்து சந்தோஷப்படுற ஒரு படம் தான். சுருக்கமாக சொல்லணும்னா ரஜினி படம்ங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு திருவிழாவுக்கு ஒப்பான ஒரு கண்டென்ட்டு தான் அது. ஆனால் இந்த படத்தில் வந்து அது இல்லை. ஏன்னா ட்ரெய்லரை பார்க்கும்போதே நமக்கெல்லாம் பகீருங்குது. அப்போது குழந்தை குட்டிகளோட இந்த படத்தை போய் பார்க்கணுமா அப்படின்னு ஒவ்வொரு பெற்றோரும் யோசிச்சாங்க அப்படின்னா அது நிச்சயமாக ஒரு சிக்கல் தான். அந்த ஆபத்து இந்த இந்த படத்தில் இருக்குது. நீங்கள் எப்பயுமே என்னன்னா ரஜினியை வைத்து படம் பண்ணும்போது இந்த ஆஸ்பெக்டையும் கொஞ்சம் லோகேஷ் கனகராஜ் யோசிச்சிருக்கணும். அது என்ன காரணத்தினால அதை அவர் மிஸ் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. இது வரைக்கும் அனிருத்தனுடைய இசையில வந்து யாருமே குறை சொன்னது கிடையாது. காப்பி கீப்பின்னு ஏதாவது சொல்லலாமே தவிர்த்து இசை நல்லா இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. ஆனா இந்த ட்ரெய்லரை பொறுத்த வரைக்கும் பாடல்கள்லையும் சரி அவ்வளோனா நல்லா இல்லைங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்கு.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. இந்த பாடல் சூப்பராக இருக்குங்கிற ஒரு விமர்சனமும் நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கு. இன்னொன்று உங்களுக்கு தெரியும், மூன்று சிங்கிள்கள் அவங்க தனித்தனியாக விட்டாங்க. ஒவ்வொரு சிங்கிள் வரும்போதும் அதுக்கான ரெஸ்பான்ஸுங்கிறது பெரிய அளவில் இருந்தது. அதே நேரம் இந்த ஒப்பீடுங்கிறது இருக்கத்தான் செஞ்சுது. அது மாதிரி இல்லை, இது மாதிரி இல்லை, அல்லது அந்த பாட்டு கேட்குற மாதிரி இருக்குது, இந்த பாட்டை கேட்குற மாதிரி இருக்குங்கிற ஒரு விமர்சனம் ஒப்பீடுகள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த பாடல்களுக்கான ரெஸ்பான்ஸுங்கிறது ஒரு பெரிய அளவில் இருந்தது. அதில் மாற்றமே இல்லை. எல்லாத்துக்கும் மேலே ரஜினி படத்தை பொறுத்த வரைக்கும் அனிருத்தின் லக்ஷ்மண் சுருதி மியூசிக் போட்டாலே அதை அவர்களுடைய ரசிகர்கள் வந்து ரசிப்பதற்கு தயாராக தான் இருக்காங்க. அதனால என்னை பொறுத்தவரை இந்த படத்தில் வந்து பாடல்ங்கிறது ஒரு ப்ளஸ்ஸாக தான் இருக்கும்.
ரொம்ப நன்றி சார் நேரத்தை தகவல்கள்.
ரொம்ப நன்றி.